சம்ஸ்கிருதத்தில் வந்து அமரம்னு பேர். அதில் என்ன சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்தில், ஷட்ஜம் மயூரோ வததி காவஸ்வ ரிஷபபாஷினா அஜாதிகம் து காந்தாரம் கிரௌஞ்ச குணதி பஞ்ச, இந்த மாதிரி ஸ்லோகங்கள். அதாவது ஷட்ஜம் மயூரோ வததி சா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்வரத்தை கொடுக்கக்கூடியது ஷட்ஜம் மயூரோ. மயில், மயிலுக்கு பேர் மயூ மயூரம்னு பேர். அது அந்த ஷட்ஜம்னு சொல்லக்கூடிய ஸ்வரத்தை கொடுக்கக்கூடியது. இது மயில்.
Wow.
ஷட்ஜரும் மயூரோ வதத்தி காவஸ்து ரிஷபாஷினா. அப்புறம் அந்த முள்ள பறவை ரிஷபம், மாடு இருக்கே, மாடு கத்துறது, அது வந்து ரிஷபம். அது மா மா மா, இது ரிஷபம். காவ காவஸ்து ஷட்ஜம். அஜாதிகம் து காந்தாரம். காந்தாரம்னு சொல்லக்கூடிய சொல்ற ஸ்வரத்தை கொடுக்கக்கூடியது ஆடு கத்துறது பற்றியால அது இது காந்தாரம். அஜாதிகம் து காந்தாரம் கிரௌஞ்ச குணதி பஞ்ச பஞ்சமம். அது வந்து கோகிலம் பஞ்சமம். குயில் கத்துறது இருக்கே, அது பஞ்சமம். இதுலேயே ஆண் குயில் பெண் குயில்.
ஓ.
இது கொடுத்தா அது பதில் கொடுக்கும். அதை வந்து பறந்து போகிறது. கோகிலம் பஞ்சமம். கஜம் நிஷாதம். யானை பிளிறது இருக்கே, அது நிஷாதம்னு சொல்லக்கூடிய ஸ்வரத்தை கொடுக்கக்கூடியது. வயசாயிடுச்சு யானைக்கெல்லாம், அது கத்த முடிய மாட்டேங்குது. அதனால இது கஜம் நிஷாதம். அப்புறம் தைவத்தம் ஹேஷதே பாஜி. தைவத்தம் இருக்க அந்த ஸ்வரத்தை கொடுக்கிறது குதிரை கணிக்கிறது. இது தைவத்தம். இந்த மாதிரி சங்கீதங்கள்ங்கிறது மியூசிக் இதுலேருந்து வந்தது தான்.